கூடி சீக்கிரமே இளமதிக்கு எனக்கும் டும் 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 கல்யாணம்.
டேய் மாப்பிள, எங்கடா போற?
இரு வரேன்.
ம், எங்க போறான்?
யாருக்கு தெரியும்?
என்னண்ணா என்ன பார்த்துட்டு இருக்க?
எல்லாம் இளமதியை பத்தி தான்டா.
காதலன் காதலியை பத்தி யோசிக்கிறது இந்த காலத்துல சகஜம் தானே மாப்பிள? யோசி யோசி.
யோ கைப்புள்ள, வந்தேன்னு வை உன்னை கொன்றுவேன்.
டேய் என்னப்பா?
என் யோசனை ஒன்றும் அந்த மாதிரி இல்லை. இளமதிக்கு திடீர்னு இப்படி ஒரு கல்யாணம் நிச்சயமா இருக்கு. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா என்னைய நக்கல் பண்றியா?
டேய் உன்னை போய் நக்கல் பண்ணார மாப்பிள? ஏதோ நீ ஆசையா பாக்குறேன்னு சொன்னேன்.
எங்க போறான்?
ஏதோ ஐடியா கொடுக்க போவனா இருக்கும்.
அண்ணா நீ அடி கொல்லு என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த உறுதியா சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்க.
ஏ என்ன என்ன சொல்ல போற இப்போ?
இங்க பாருண்ணா, நீ எங்களுக்கு ரொம்ப முக்கியம்ண்ணா. இளமதி தான் உன்னை குத்த வந்தவங்க கிட்ட இருந்து கத்திய புச்சி சாமி மாதிரி வந்து உன்னை காப்பாத்திருக்கு. அந்த பொண்ணு மட்டும் உன்னை காப்பாத்தலைன்னா நீ இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்திருப்பன்னு யோசிச்சு பாருண்ணா. யோசிக்காம உன் மனசுல இருக்கிற காதல இளமதி ஆண்டா சொல்லிருண்ணா.
ம், எனக்கு என்னமோ வண்டு சொல்றதுதான் கரெக்ட்னு படுது.
ஏய் என்னடா? ஆ என்ன கரெக்டு?
இரு இரு.
அவன் தான் ஏதோ உளறானா, நீ வேற ஏதோ பேசிக்கிட்டு. ஆ
டேய்
இல்ல பரமா, ஒருவேளை ரிஷி கூட இளமதிக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய்
பரமா
டேய் டேய் மாப்பிள, என்ன
என்ன
இரு இரு, சொன்னதையும் உன்னால தாங்கிக்க முடியலையே.
பண்ற?
நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு அப்புறம் கோவப்படு. பரமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு நீ லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சு ஏன் பரமா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேன்னு சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா?
டேய், இவங்கெல்லாம் சொல்கிறது தான் சரின்னு எனக்கும் தோணுது மாப்ள. காதல்ங்கிறது மனுஷனை பாடாப்படுத்தி எடுக்கும் மாப்ள. அதுவும் சொல்லாமல் விட்ட காதல் மாதிரி வாழ்நாள் பூரா சோகத்தை தர்றது வேற எதுவும் இல்லை மாப்ள. அதனால் நல்லா யோசிச்சு நல்ல முடிவாயிடு. காதலை சொல்லணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா நேரம் நல்ல நேரம் தான் மாப்ள. இனிமேலும் நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பார்க்காம உடனே போய் சொல்லு மாப்ள. வாங்கடா.
இளமதி, என் காதலை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ இப்போ சொல்ல போறேன்.